தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை பழி வாங்குகிறார்கள், உண்மையை எடுத்துச் சொன்ன பத்திரிகையாளர். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, இந்த திராவிட திருடர்கள் ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். மக்கள் பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த திராவிடர்கள் இது போன்ற வேலையை செய்கிறார்கள் என பத்திரிகையாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள் குற்றஞ்சாட்டியிருக்காருங்க. குறிப்பாக தனது எக்ஸ் தளத்தில் அருள்மொழிவர்மன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடர்ச்சியாக திரு சீமான் அவர்கள் பற்றியும் அவரை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்கள் குறித்தும் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக மாறி வருவதால் மக்களுக்கு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. பல மக்கள் பிரச்சனைகளை பற்றி பொது சமூகம் சிந்திக்க கூட கூடாது என்ற ரீதியில் இந்த விவகாரங்கள் பூதாகரமாக்கப்பட்டு வருகிறது என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. கெடு வாய்ப்பாக இதன் மூலமாக பல விவகாரங்கள் தேவையற்ற வகையில் மீண்டும் நினைவுபடுத்தப்படுவது உள்ளபடியே வருத்தம் அளிக்கிறது. திருமணத்திற்கு முன்பாக உறவு வைத்தது குற்றம் என்றால் திருமணத்திற்கு பிறகாக திருமணம் கடந்த உறவு வைத்தது சரியா? ஒரு பெண் முதல்வரை பிரதமர் மோடியுடன் ஒப்பிட்டு ஆக அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்று பேசியது சரியா? அழகான பெண் எம்பி உங்களுக்கு கிடைக்கப் போகிறார் என்று பேசியது சரியா? முன்பு ஒரு காலகட்டத்தில் இன்றைய முதல்வர் என்னென்ன செய்தார் தெரியுமா என்று அதிமுகவினர் கேட்பதும், எல்லாவற்றுக்கும் மேலாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் திறந்த முனிவனும் அல்ல என்று சொன்னது எவ்வளவு கேவலம் தெரியுமா என்றெல்லாம் இன்று விவாதத்திற்கு உட்படுத்துவது எவ்வளவு பெரிய ஆரோக்கியமற்ற அரசியல் என்பதை பாருங்கள். இவையெல்லாம் இன்று பேசப்பட வேண்டியவையா? நல்வாய்ப்பாக களத்தில் மக்கள் இவற்றை செவி கொடுத்து கேட்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. மாறாக இது சீமான் அவர்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கல் என்ற சிந்தனையும் சிம்பத்தியும் தான் உருவாகி வருகிறது. மக்கள் பிரச்சனைகளை பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. முக்கியமாக சீமானை பழிவாங்கவே மக்கள் பிரச்சனையை திசை திருப்பவும் இது போன்ற வேலையில் திட்டமிட்டு ஈடுபடுகிறார்கள் என ஆளுங்கட்சியை சாடி இருக்கக்கூடிய பத்திரிகையாளரின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.